ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்ஃப் வாரிய திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை கண்டித்து தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சீரிய முறையிலே தலைமை வகித்து இதை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கூட்டமைப்பினுடைய தலைவர், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி காஜா மொஹிதீன் பாக்கவி ஹசரத் அவர்களை, இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்ற கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற மௌலானா மன்சூர் காசிஃபி ஹசரத் அவர்களை, அருமை சகோதரர் அல்ஹாஜ் பஷீர் அகமது அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு உரையாற்றியிருக்கின்ற அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய பொதுச் செயலாளர் கண்ணியத்திற்குரிய மௌலானா ஃபஸ்லுர் ரஹீம் முஜத்திதி அவர்களை, இங்கு கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை குழுவினுடைய தலைவர் அருமை சகோதரர் திருச்சி சிவா அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் என் அருமை சகோதரர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை, உரையாற்றி சென்றிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சச்சிதானந்தம் அவர்களை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தோழர் சுப்பராயன் அவர்களை, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பல்வேறு கட்சிகள் அமைப்புகளுடைய தலைவர்களை, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். நாம் உரையாற்றுவதை விட இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து நமக்காக நாடாளுமன்றத்தில் வலுவான எதிர்ப்பு குரலை எழுப்பியிருக்கின்ற கட்சிகளுடைய தலைவர்கள் இங்கு உரையாற்றுவதுதான் முறையானது என்ற அடிப்படையில் மிக சுருக்கமாக என்னுடைய உரையை அமைத்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த சட்டத்தை நாம் ஏன் எதிர்க்கின்றோம்? முதல் காரணம், இது அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. அரசமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தி ஆறாவது பிரிவு சிறுபான்மை மக்கள் தங்களுடைய நிறுவனங்களை நிர்வாகம் செய்யக்கூடிய உரிமையை அளித்திருக்கின்றது. அரசமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தைந்தாவது பிரிவு சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகளை, மத சிறுபான்மையினர்களுக்கான உரிமைகளை வழங்கி இருக்கின்றது. அரசமைப்பு சட்டத்தினுடைய பதிமூன்று மூ இரண்டு பிரிவும் இது போன்ற உரிமைகளை வழங்குகிறது. இது போன்று வரிசையாக சொல்லிட்டே போகலாம், நேரம் இல்லை. அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது மோடி அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த வக்ஃப் வாரிய திருத்த மசோதா. எனவே எதிர்க்கின்றோம். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், இந்த மசோதா பாரபட்சமானது. It discriminates against Muslims. முஸ்லீம்களுக்கு எதிரான பாரபட்சத்தை இந்த சட்டத்தில் பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக ஒன்றை மட்டும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பல்வேறு இந்த நாட்டிலே பல்வேறு இந்து சமய அறக்கட்டளைகள் இருக்கின்றது. உதாரணமாக வாரணாசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய நிர்வாக சபை இருக்கின்றது. அதற்கான சட்டத்தில் என்ன என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தை நிர்வாகம் செய்வதற்காக உள்ள குழுவில் வாரணாசி மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல் இன்னும் நான்கு அதிகாரிகளை போட்டு இந்த நாலு பேரும் இந்துக்களாக இருக்க வேண்டும். ஒரு கால் உதாரணமாக வாரணாசி மாவட்ட ஆட்சியர் ஒரு முஸ்லீமாக வந்துட்டார் அல்லது கிறிஸ்தவராக வந்துட்டாருன்னா அவருக்கு பதிலாக அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர் தான் அதில் இருக்க வேண்டும் என்று அந்த சட்டம் சொல்கிறது. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, வக்ஃபை நிர்வாகம் செய்யக்கூடிய இரண்டு அடுக்கு அமைப்புகள் இருக்கின்றது. சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில், அதில் இப்போது மோடி அரசு கொண்டு வந்திருக்கின்ற திருத்தத்தில் ஐம்பத்தி ஆறு விழுக்காடு முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் ஒரே ஒருவர், அவர் அவர் வந்து வக்ஃபை நிர்வகிக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர், அவர் மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு கால் அவர் முஸ்லீமாக இருந்தால் அப்படி கூட இருக்க முடியாது. எனவே இது ஒரு டிஸ்கிரிமினேட்டரி ஆக்ட். எனவே நாம் வந்து இதை எதிர்க்கின்றோம். அடுத்து இந்த வக்ஃபு சட்டம் முன்னுக்கு பின் முரணானதாக இருக்கின்றது. எப்படி இருக்கின்றது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். இந்த சட்டம் சொல்கிறது, வக்ஃபு செய்ய வேண்டும் என்றால் ஐந்து வருடம் பிராக்டிசிங் இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லீம் தான் வக்ஃபு செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மோடி அண்ணாச்சி வந்து பள்ளிவாசலில் ஐந்து வேளை தொழுகிறாங்களா, நோன்பு வைக்கிறாங்களா அப்படின்லாம் கண்காணிக்க போகிறார் பிராக்டிசிங் முஸ்லீம். அதுக்கு ஏதாவது வரையறை கொடுத்துருக்காங்களா? இல்லை. சரி, இப்படி சொல்லிட்டாங்கல்ல, அடுத்தாப்புல என்ன அஹ், என்ன டிஸ்கிரிமினேஷன், என்ன அஹ், பாரபட்சம் என்றால், வக்ஃபை நிர்வாகம் செய்யக்கூடிய, நான் சொன்ன பாருங்க, சென்ட்ரல் வக்ஃப் போர்ட்லையும் அல்லது ஸ்டேட் வக்ஃப் போர்ட்லையும் முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறலாம் என்று சொல்வது எப்படி முரணானதாக இல்லையா? முரணானது தானே. மிக தெளிவாக இங்கு ஃபஸ்லுர் ரஹ்மான் முஜத்திதி மௌலானா அவர்கள் குறிப்பிட்டது போல ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது என்றால் அதற்காக வேண்டி ஒரு கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை விரிவான ஆய்வுகளை செய்தது. இடையில மன்மோகன் சிங் அமைத்த சச்சார் குழு இது குறித்து விரிவான ஆய்வுகளை செய்தது. அந்த அடிப்படையிலே தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்று கொண்டு வரப்பட்டது. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் முழுமையானது. ஆனால் வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த திருத்தங்கள் அமைந்திருக்கின்றது என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, இந்த முன்பு முன்பு இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தில் ஒருவர் வக்ஃபு நிலத்தை ஆக்கிரமித்தால் அவருக்கு இரண்டாண்டு கடுங்காவல் தண்டனையும் அபராதமும் கொடுக்கக்கூடிய பிரிவை இந்த பாசிச மோடி ஆட்சி என்ன செய்திருக்கின்றது என்றால் ரிக்ரஸ் இம்ப்ரெஸ்மெண்ட், கடுங்காவல் தண்டனையை எடுத்து விட்டது, இரண்டாண்டு தண்டனை என்பதை எடுத்து விட்டது. எனவே மோடி அரசனுடைய நோக்கம் வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்ய வேண்டும், திருட வே- திருத்த வேண்டும், திரு திருட வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். எனவேதான் முன்னுரையாக சென்னையில இது ஒரு முன்னோட்டமாக இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். மிச்சம் மீதி இது சட்டமாக நிறைவேற்றப்பட்டால் எங்கள் விவசாய தோழர்கள் எப்படி தலைநகர் டெல்லியை முற்றுகை செய்து பாசிச பாஜக ஆட்சியினுடைய மூன்று வேளாண் சட்டங்களை குப்பை தொட்டியிலே வீசினார்களோ, அப்படி எங்களுடைய மதசார்பற்ற தோழர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த வக்ஃபு சட்டத்தை குப்பை தொட்டியில் வீசும் வரை எங்கள் போராட்டம் தொடரும், தொடரும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.